Спеціальних служб, також з керівником мого офісу.
ஓ, என்னையவே எதிர்க்கிறியா? 3 வருஷமா எங்க போனீங்க? உக்ரைன் அதிபரை விட்டு விளாசிய donaldtrump.
A lot of forks in this game, I'll tell you what. This is a very interesting situation, but the Ukraine war has to end.
போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தைக்கு தங்களை அழைக்கவில்லை என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் அமெரிக்கா மீது அதிருப்தியில் உள்ளார். இதனை வெளிப்படையாக அவர் கூறிய நிலையில் அமெரிக்க அதிபர் donaldtrump அவரை கடுமையாக திட்டி தீர்த்துள்ளார்.
Of course they would. I mean, they're part of it. We would have Ukraine, we would have Russia, and we'll have other people involved too. A lot of people, a lot of forks in this game. I'll tell you what, this is a very interesting situation, but the Ukraine war has to end.
Ukraine மீது கடந்த 2022ஆம் ஆண்டு russia போர் தொடுக்க தொடங்கியது. இந்த போர் 3வது ஆண்டை இன்னும் சில நாட்களில் நிறைவு செய்ய உள்ளது. தற்பொழுது போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க அதிபர் donaldtrump ஆர்வமாகவும் உள்ளார்.
We'll probably give it to you on Tuesday, but we have another transcript coming out, which is very important.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் donaldtrump தொலைபேசியில் பேசியுள்ளார். விரைவில் இருவரும் சந்தித்து பேச உள்ளனர். இதற்கு முன்னோட்டமாக சவுதி அரேபியாவில் நேற்று அமெரிக்கா மற்றும் russia பிரதிநிதிகள் இடையே பேச்சுவார்த்தை என்பதும் நடந்தது. ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், அதிபர் விளாடிமிர் புதினின் வெளியுறவு ஆலோசகர் யூரி உஷாங்கோவ், அமெரிக்கா வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ மற்றும் டொனால்ட் ட்ரம்பின் தேசிய ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் ஆகியோரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு இரு தரப்பிலும் உயர்மட்ட குழு அமைக்க முடிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் தரப்பில் யாருக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனால் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் கடும் அதிருப்தியும் வெளிப்படுத்தினார். இது பற்றி விளாடிமிர் zelensky சவுதியில் நடக்கும் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற உக்ரைனுக்கு அழைப்பும் விடுக்கப்படவில்லை. உக்ரைன் அதிகாரிகள் இல்லாமல் நடக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் பலனளிக்காது என்றும் பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படும் முடிவுகளை ஏற்க மாட்டோம் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில்தான் அமெரிக்கா மீது அதிருப்தியில் உள்ள உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை அந்த நாட்டு அதிபர் donaldtrump கடுமையாக திட்டியுள்ளார். போர் நிறுத்தம் தொடர்பான ரஷ்யாவுடனான பேச்சுக்கு உக்ரைன் அழைக்கப்படாமல் எடுக்கும் எந்த முடிவையும் ஏற்க மாட்டோம் என்று உக்ரைன் அதிபர் கூறியுள்ளாரே என்று donaldtrump கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு donaldtrump, ஓ, நானும் கேள்விப்பட்டேன், நாங்கள் அவரை அழைக்கவில்லை. சரி, அது இருக்கட்டும், கடந்த 3 ஆண்டுகளாக அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த 3 ஆண்டில் பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தம் செய்திருக்கலாமே என்ற கேள்வியும், அப்படி நடந்திருந்தால் பேச்சுவார்த்தையை ஏன் நாங்கள் தொடங்கி இருக்க போகிறோம் என்ற கேள்வியும், இந்த போரை இதற்கு முன்பே நிறுத்தம் செய்திருக்க வேண்டும், ஆனால் அது நடக்கவில்லை. என்னை பொறுத்தவரை ரஷ்யாவுடன் போரை தொடங்கி இருக்கக்கூடாது.
zelensky மிகவும் திறமையற்ற தலைவர், பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க தெரியாதவர் என்றும் சாடியுள்ளார். மேலும் உக்ரைனில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று donaldtrump கூறியுள்ளார். இது பற்றி donaldtrump கூறுகையில், உக்ரைனுக்கு தேர்தல் நடத்த வேண்டும். இது ரஷ்யாவின் எண்ணமாக மட்டுமில்லை, உலகின் பல நாடுகளுடைய எண்ணமாக இருக்கிறது. மேலும் இதன் மூலம் உக்ரைனில் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை தேர்தல் மூலம் தோற்கடித்துவிட்டு புதிய அதிபரை கொண்டு வரலாம். இதனால் டொனால்ட் ட்ரம்பும் தற்பொழுது ukraine தேர்தல் தொடர்பாகவும் விருப்பமும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.